GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். ஆனா முதல்ல நான் ஆரம்பிக்க போற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு துக்கமான நிகழ்வுனே சொல்லலாம். இவங்களோட இன்ட்ரடக்ஷனை வந்து இப்படி கொடுத்தா கரெக்டா இருக்கும். தமிழ்ல உயிரே படத்தை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதுல குறிப்பா தைய தையா பாடல் வந்து இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் இல்லாம டூ கே கிட்ஸுக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச பாடல் தான். நிறைய ஸ்கூல்ஸ்ல நடத்துகிற கல்ச்சுரல்ஸை இந்த பாடல் இடம்பெறாமல் இருக்கவே முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஹிட்டான பாடல்ல ஆடுனவங்க தான் malaika arora. அவங்க வந்து தமிழில் நிறைய படங்கள் நடிக்கலை அப்படின்னாலும் ஹிந்தியில் நிறைய ஹிட் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஷோஸை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஷோஸில் ஜட்ஜாக இருந்திருக்காங்க, நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து malaika arora பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா அவங்க சல்மான் கானுடைய தம்பி மனைவி. ஆனால் இப்போ அவங்க ஒன்றா இல்லை, டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்க அர்ஜுன் கபூர், அதாவது போனி கபூருடைய மகன் கூட கொஞ்ச நாள் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் malaika arora பற்றி அடுத்து அடுத்து பாலிவுட் இண்டஸ்ட்ரீஸ்ல பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து அவங்க பார்த்தீங்கன்னா பூனே பாத்ரா அப்படின்ற இடத்துல அவங்களுடைய வீட்டில் அவருடைய தந்தையான அனில் அரோரா வந்து மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிவுட் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. பஞ்சாப்லேருந்து மும்பைக்கு குடிபெயர்ந்த அரோரா ஃபேமிலி அண்ட் malaika அரோராக்கு பதினோரு வயதாக இருக்கும் போதே அவருடைய தாயும் தந்தையும் பிரிஞ்சு தனித்தனியாக தான் இருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பாந்திரால இருந்த அவருடைய பங்களாவில் இன்னைக்கு காலையில பத்து மணி அளவில் குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அந்த டைம்ல வீட்டில் வந்து யாருமே இல்லை. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி அதுக்கப்புறமா போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களுடைய ப்ராசஸை வந்துட்டு ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சம்பவம் நடக்கும் போது malaika arora வந்து பூனேல ஒரு ஷூட்டிங்ல இருந்திருக்காங்க. அண்ட் இந்த இன்சிடென்ட் கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க உடனே வந்துட்டு மும்பை கிளம்பி வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருடைய எக்ஸ் கணவரான அப்பாஸ் கான், சல்மான் கானுடைய தம்பி, அவர் தான் வந்து இந்த செய்தி கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரத்துக்கு முன்னாடியே வந்து அண்ட் அங்கே வந்து ஃபர்தரான மற்ற ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வந்து அவர் தான் வந்து மேற்கொண்டிருக்காரு. அண்ட் அவருடைய பாடி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வெளியில வந்தாலும் முதல் கட்ட தகவலாக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னா எந்த விதமான லெட்டரோ இல்லை மெசேஜஸோ தற்கொலை சம்பந்தமா இல்லை அப்படிங்கிறது தான் வந்து காவல்துறை தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் ஃபர்தராக வந்து இதுக்கப்புறம் நடத்தக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ல தான் அடுத்தடுத்து என்ன ப்ராப்பரான ரீசன் அப்படின்னு தெரிய வரும். பட் அனில் அரோரா பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலர் பிஸ்னஸ் மேனாக மும்பையில் இருந்திருக்காரு. பிஸ்னஸ்ல ஏற்பட்ட நஷ்டத்தினாலையும் அவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்கலாம், இல்லை பர்சனல் லைஃப்ல அவருக்கு இருக்கிற ப்ராப்ளமும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் என்ன இருந்தாலும் மலைக்காவும் அவருடைய தங்கையுமான அம்ரிதா அரோரா ரெண்டு பேருமே வந்து இப்போ ரொம்ப வந்து சோகமான சூழ்நிலையில தான் ரெண்டு பேருமே இருக்காங்களாம். அண்ட் அவருடைய அம்மாவுமே வந்து இப்போ உடம்பு சரியாம இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் malaika arora மூலமா வெளியில வந்திருக்கு. பாலிவுட் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாவே malaika aroraவோட இந்த ஃபேமிலி சுச்சுவேஷன்ல கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சமீபத்துல விபத்துல சிக்கிய பிரபல நடிகர் நடிகர் jeeva வந்து தன்னுடைய குடும்பத்தோட கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் தொகுதியில போயிட்டு இருந்தப்போ அவருடைய காருக்கு குறுக்க இருசக்கர வாகனத்துல வந்து ஒரு நபரால தான் விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேமிலியா jeeva, அவருடைய மனைவி, அவருடைய மகன்கள், அது மட்டும் இல்லாம டிரைவர் எல்லாரும் கார்ல போயிட்டு இருக்கும் போது கனியாமூர் அப்படிங்கிற இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து குறுக்குல வந்து இருசக்கர வாகனம் தான் அப்படின்னு நடிகர் jeeva வந்து சொல்லியிருக்காரு. அவர் மேல மோதக்கூடாது அப்படின்றதுக்காக டிரைவர் வந்து காரை வந்து இடது பக்கமா திருப்பி அங்கிருந்த மரத்து மேல மோதினதா அவர் நடிகர் jeeva வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து விபத்து நடந்துருச்சு உடனே வந்து நார்மலாவே ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் போது பப்ளிக் வந்து அங்க வந்து சேர்ந்துருவாங்க. பட் ஒரு செலிபிரிட்டியோட கார் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் அங்க கூடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ அப்படிதான் வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு நபர் பார்த்தீங்கன்னா jeeva கிட்ட ஏதோ கேட்கறதுக்கோ இல்லை சொல்றதுக்கோ ஏதோ முயற்சிக்கும் போது jeeva வந்து கடும் கோவத்துல அவர் வந்துட்டு தகாத வார்த்தையிலையும் சொல்லிடுறாரு. சார், இந்த வீடியோவும் இப்போ சோஷியல் மீடியால வந்துட்டு பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னதான் நடிகரா இருந்தாலும் தன்னுடைய குடும்பம் இருக்கு. ஸோ அப் அந்த தருணத்துல இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கும்போது யாரா இருந்தாலும் எமோஷனல் ஆகிறது ஒரு சகஜமான விஷயம் தான். பட் jeeva வந்து அவருடைய வார்த்தையை வந்து கண்ட்ரோலா வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோவை போஸ்ட் பண்ண எல்லாருமே வந்துட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. கஷ்டமான சூழ்நிலை தான், யாருக்கும் எந்த விதமான அடியும் படலை. பட் இருந்தாலும் மக்களை பார்த்து ஒரு சில வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு தகுந்த வார்த்தைகளையும் தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர் சைட்ல இருந்து அவருக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சேஃப் அப்படிங்கிற அந்த ஹாப்பி நியூஸுமே வந்து அவருடைய ரசிகருக்கு பெரும் ஆறுதலாவே இருக்கு. இதே மாதிரி இன்னொரு ஒரு கார் விபத்துல இப்போ பாடகர் மனோவோட இரு மகன்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல வந்துட்டு குற்றவாளிகளா பாடகர் மனோவோட மகன்களை வந்துட்டு காவல்துறை தேடிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை ஈசிஆர் ரோட்ல இருக்கிற பிரபல பப்புல இருந்து மனோவோட இரு மகன்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு வெளியில வந்திருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல அவங்க கார் ரிவர்ஸ் எடுக்கும் போது பள்ளி சிறுவன் ஒருத்தர் மேலையும் பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் மேலையும் வந்து காரை வந்து அவங்க மோதி விபத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ற கோணத்துல காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனேவே பாடகர் மனோவோட இரு மகன்களும் வந்து தலைமறைவாயிருக்காங்க. அண்ட் அவங்கள தேடுற வேலையில தான் இப்போ வந்துட்டு காவல்துறை வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா வந்துட்டு பாடகர் மனோவோட வீடு அண்ட் அடிக்கடி அவங்க போகக்கூடிய அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் அது ஈசிஆர்ல இருக்கு. அண்ட் அந்த இடத்துலயும் வந்துட்டு காவல்துறை வந்து தேடிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னால ரெண்டு பேரும் தலைமறைவாயிருக்காங்கன்னு தெரியல. பட் ரெண்டு சிறுவர்களுக்குமே வந்துட்டு ஒரு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் அந்த இடத்துல கார் ரிவர்ஸ் எடுக்கும் போது எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லை அப்படின்றது முதல் கட்டமா வந்து பப்பு மூலமா வந்து முதல் அறிக்கை வெளியில வந்திருக்கு. ஆனா சிசிடிவி கேமரால என்ன நடந்தது அப்படின்றத ஃபுல்லா ரெக்கார்ட் ஆகிருக்கிறதுனால பாடகர் மனோவோட மகன்கள் மேல தவறு இருக்கு அப்படி அந்த கோணத்துலதான் காவல்துறையும் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது யோகி பாபுவுடைய படத்தோட இசை வெளியீட்டு விழாதான். கோழி பண்ணை செல்லதுரை இந்த படம் தான் அடுத்து யோகி பாபு ஹீரோவா நடிக்கிற படம். அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சீனு ராமசாமி அவர்கள் இயக்கியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை இந்த மாதிரி நிறைய படங்கள், சமூகத்தை சேர்ந்த நிறைய படங்களை வந்து அவர் இயக்கியிருக்காரு. தர்மதுரை இந்த படங்கள்லாம். ஸோ அந்த வரிசையில் இப்போ கோழி பண்ணை செல்லதுரை திரைப்படத்தையும் அவர் வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இயக்கியிருக்காரு. அண்ட் அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழால நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. விஜய் சேதுபதி கலந்துருக்காரு, ரியோ கலந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய பிரபலங்கள் அந்த இசை வெளியீட்டு விழால கலந்துக்கிட்டாங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ரியோ பேசின விஷயங்களும் சரி, பிரகிடா பேசின விஷயங்களும் சரி வந்துட்டு உன்னிப்பா பார்க்கப்படுது. யோகி பாபு எப்பயுமே ஃபன்னா அவரோட ஸ்டைல்ல அவரோட ஸ்பீச்சை பேசியிருந்தாரு. அதே மாதிரி விஜய் சேதுபதியும் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தாரு. ஏன்னா அவரோட படம் மூலமா தான் விஜய் சேதுபதி வந்து தமிழ் திரையுலகத்துக்கு ஹீரோவா அறிமுகமானாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரகிடா இந்த படத்துல வந்துட்டு ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு என்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இந்த படம் எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலா வந்து ஸ்டேஜ்ல பேசியிருந்தாங்க. அண்ட் அவங்கள வந்துட்டு பிரகிடா அப்படின்னு சொல்றதை விட பவி டீச்சர் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டாக நிறைய வெப் சீரிஸ்ல அவங்க நடிச்சிருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்து இரவு நிழலுக்கு அப்புறமா நிறைய தமிழ் படங்கள்ல அவங்க நடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் அவங்களோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான படமா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து நம்புறாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸும் அதித்தி சங்கரும் இணைந்து நடிக்கிற இந்த திரைப்படம். அந்த படத்தோடைய படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. இந்த படத்தோட பெயர் வந்து இன்னும் வெளியிடப்படலை. பட் ஆனால் இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு அப்படின்னு படக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அர்ஜுன் தாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய படங்கள்ல அடுத்தடுத்து ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அவர் வந்து இப்போ இளம் பெண்களோட கனவு கண்ணனாவும் இருக்காரு. அதே மாதிரி அதித்தி சங்கரும் இப்போ நிறைய படங்கள்ல ஹீரோனா நடிச்சிட்டு இருக்காங்க. விருமன் படத்துல அறிமுகமான அதித்தி சங்கர் இப்போ பாடல்களும் பாடிட்டு இருக்காங்க, படங்கள்லையும் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். அண்ட் அந்த வரிசையில அர்ஜுன் தாஸும் அதித்தி சங்கரும் இப்போ இணைந்து நடிச்ச திரைப்படம் முடிவடைஞ்சிருக்கு. அண்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஹாப்பி நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது நெல்சன் தயாரிப்புல கவின் நடிச்சிட்டு இருக்கிற பிளடி பகர் திரைப்படம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் போஸ்டர் ரிலீஸ் ஆகும் போதே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. என்னது இது கவின் இப்படி இருக்காரு, டிஃப்ரெண்டான கெட்டப்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அதே மாதிரி நெல்சனோட முதல் தயாரிப்புல வெளியாக இருக்கிற திரைப்படம். அண்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் நான் யார் அப்படிங்கிற பாடல் வந்து பதிமூணாம் தேதி, அதாவது நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு வெளியாக இருக்கு அப்படின்னு நெல்சனோட தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவந்திருக்கு. டாடா, ஸ்டார் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வந்து அடுத்தடுத்து கவினுக்கு வந்து நல்ல திரைப்படங்களாவே அமைஞ்சு இப்போ ஒரு பாப்புலர் ஹீரோ லிஸ்டில் கவின் இருக்காரு. அவர் படங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த வரிசையில பிளடி பகர் திரைப்படமும் கவினுக்கு ஒரு சிறந்த படமா அமையும் அப்படிங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.